அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 1 டிசம்பர் 2025. இன்று வளர்பிறை ஏகாதசி பகல் மணி 2:37 வரைக்கும் இருக்கு. அதன் பின் துவாதசி. ரேவதி நட்சத்திரம் இரவு மணி 7:54 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஸ்வினி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான அருமையான ஒரு முகூர்த்த நாள். வியதிபாத நாம யோகம், பத்ரை கர்மம். இன்றைக்கு சுக்லபக்ஷ சர்வ ஏகாதசி, கார்த்திகை மாதத்தினுடைய மூன்றாவது சோமவாரம், வியதிபாத ஸ்ரார்த்தம். ஷண்ணவதி நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள். அகசு நாழிகை 28:32, தியாஜ்யம் நாழிகை 5:30. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை ஏகாதசி துவாதசி. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 2 வினாழிகை 39. இன்றைய சூரிய உதயம் காலை 6:09. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், சிம்ம ராசியில கேது, துலா ராசியில புதன், விருச்சக ராசியில சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில சனி ராகு, மீன ராசியில சந்திரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை 7:54க்கு மேஷராசிக்குள் சந்திர பகவான் நுழைகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சுப விரய செலவுகள் உண்டாகும். தைரியம் தன்னம்பிக்கையோட உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் அணுக முடியும், செய்ய முடியும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை, ஒரு முன்னேற்றங்களை நாம் இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். குடும்பம் சம்பந்தமான காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு இன்றைய ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும், தடங்கல்கள் அனைத்தும் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு பெரிய முன்னேற்றத்தை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி என்பது இன்று ஏற்படும். பொதுவா இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா, மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. கர்க்கடக ராசி அன்பர்களே, தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளிலே நீங்கள் எதிர்கொள்வீர்கள். எந்தெந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் திட்டமிட்டிருந்தீங்களோ அந்த திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு ஏற்படும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். நல்ல ஒரு மாற்றங்களுக்கான ஒரு நாள் இன்னைக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் ஒரு அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. மாலை வேளை வரை நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. வரவுக்கு குறைவு இருக்காது. அதே வேளையில செலவுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா பார்த்து செய்யணும். புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் ரொம்ப பிளான் பண்ணி செய்யறது உங்களுக்கு நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது அவசியம். ஏன்னா நாம ஒண்ணு சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கக்கூடிய தன்மைகள் உண்டாகலாம். அதே வேளையில தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை இன்று காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் திருப்தியா இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
கன்னியா ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமும். ஒரு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்த மிகப்பெரிய முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்றதுன்னா, இன்றைய நாள் ஒரு நற்பெயர் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உழைப்பினை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். எந்த விஷயத்திலும் நியாயமா நீங்க நடந்துப்பீங்க. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கடந்த காரியங்கள், சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய ராசிக்கு ஷஷ்டாஷ்டகத்தில் கோச்சார சந்திர பகவானுடைய நகர்வானது இருக்கிறது. யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். சுபவிரய செலவுகள் உண்டாகும். குடும்பத்தில் நிறைய ஒரு சுப செலவுகள்லாம் இன்னைக்கு நிறைய நடக்கும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களுமே உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதத்தை தரக்கூடிய விஷயமா இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்ச காரியங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடைபெறும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமா நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. ஒரு ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாக நடந்து முடியும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.
தனுராசி அன்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப பலமா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. முக்கியமா தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. புதிய தொழில் முயற்சிகள் இன்னைக்கு நீங்க செய்யலாம். புதிய உத்தியோகம் சார்ந்த முயற்சிகள் நீங்க இன்னைக்கு செய்யலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப அனுகூலமா நடந்து முடியும். நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போறது. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் இருந்து வந்த சச்சரவுகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பா அற்புதமா நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். ஒரு திருப்தியான அற்புதமான நல்ல பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நீண்ட நெடும் காலமாக இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நமக்கு நல்லபடியா நடந்து முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கும்பராசி அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தினருக்காக, குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சஞ்சல நிலை என்பது விலகும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலமா நீங்க எதிர்பார்த்திருந்த ஒரு காரியம் இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம்னா, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாம எல்லாத்திலும் தெளிவா முடிவெடுக்க முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள்.
மீனராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே புதனுடைய சாரம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை not reachable இருக்குது, இல்லை எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருந்தேன் அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.